அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி ஒன்று, ஹூது அலைவசல்லம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஐந்து. அதாவது ஹூது அலைவசல்லம் அவர்களது சமுதாயம் வலிமை மிக்க சமுதாயமாக இருந்தது என்று பதினொன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினஞ்சு, எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எட்டு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறார். இந்த ஹூது அலைவசல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த ஆது சமுதாயம் இருக்குதே, அவர்கள் மிக வலிமையான மக்களாக, மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களிடம் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாங்க. என் சமுதாயமே, உங்கள் இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடுங்க, அவனை நோக்கி திரும்பி விடுங்கள், அவன் உங்களுக்கு தொடர்ந்து வானத்தை பொழிய செய்வான், வலிமைக்கு மேல் வலிமையை உங்களுக்கு அதிகமாக்குவான், குற்ற குற்றவாளிகளாக ஆகி புறக்கணித்து விடாதீர்கள் என்று கூறினார் என்று பதினொன்று ஐம்பத்தி ரெண்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அவங்க ரொம்ப வலிமை மிக்கவர்களாக இருந்து அநியாயம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்கள அல்லாஹ் வறுமையிலையும் வாட்டியிருக்கான். அதனால தான் பாவ மன்னிப்பு தேடுங்க, திருந்துங்க என்ன சொல்லி ஒரு அறிவுரையை சொல்கிறாங்க. ஆது சமுதாயம் பூமியில் நியாயமின்றி ஆணவம் கொண்டனர். எங்களை விட வலிமை மிக்கவர் யார் என்று கேட்டார்கள். அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமையானவன் என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள், சிந்தித்து பார்க்கவில்லை. அவர்கள் தமது நமது சான்றுகளை மறுப்போராக இருந்தார்கள். அல்லாஹ்வின் சான்றுகளை மறுப்பதாகவே தான் இருந்திருக்காங்க. எந்த விதமான சான்று கொடுத்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ள அவங்க தயாராக இல்லை. எப்படிப்பட்ட கருத்து குருடர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை சிந்திச்சு பாருங்கள். அது மட்டுமல்ல, எனவே இவ்வுலக வாழ்க்கையிலேயே இழிந்த வேதனையை அவர்களுக்கு சுவைக்க செய்வதற்காக மிக கெட்ட நாட்களில் அவர்கள் மீது கடும் புயல் காற்றை அனுப்பினோம். மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் இழிவுபடுத்துவது என்று அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யப்பட மாட்டார்கள் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் பதினஞ்சு பதினாறு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கடுமையான புயல் காற்றை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அந்த காற்றின் மூலமாகத்தான் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காற்று எப்படிப்பட்ட காற்று? அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த உலகத்தில் அவர்களைப் போல் யாரும் படைக்கப்படவில்லை, அவ்வளவு வலிமை மிக்கவர்களாக நான் படைத்தேன் என்று எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அவர்களுக்கு இருந்த அந்த உடல் வலிமை, திமிரு அவர்களை தலைக்கணம் பிடித்து ஆட